வணக்கம். நம்ம எல்லோருக்குமே பிடித்த மல்லிகை பூக்கள் நம்ம வீட்டு தோட்டத்திலேயே பறிக்கும் பொழுது மேலும் கூடுதல் சந்தோஷங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் வச்சுருப்பீங்க இந்த மல்லி செடிகளை. இல்லாதவங்க வாங்கி நட்டுடுங்க. எந்தவித அதிக பராமரிப்பும் இல்லாமல் நம்ம தோட்டத்தில் நீண்ட வருடங்கள் இருக்கக்கூடிய இந்த முல்லை, மல்லி, ஜாதி இவை அனைத்துமே நம்ம தோட்டத்தில் வளர்த்துக்கலாம். அந்த வகையில் எங்கள் வீட்டில் இன்று பறித்த ஜாதி மல்லி பாருங்கள். இன்னும் பூத்தா ரொம்ப அழகாக இருக்கும். இனிமேல் தான் நாங்கள் கட்ட போகிறோம். அடுத்தது பாருங்கள், மல்லியும் இருக்குது, முல்லையும் இருக்குது. மல்லி குறைவாக இருக்குது, சீசன் குறைஞ்சி போச்சு. இருந்தாலுமே ஓரளவுக்கு பூக்குதுங்க. கட் பண்ணி விட்டால் கண்டிப்பாக நமக்கு பூத்துரும். இந்த செடி பாருங்கள், சிவப்பு காக்கட்டான் பார்த்தாலே தெரியுது. முல்லை எங்கள் வீட்டில் நல்ல பெரிய அளவில் வளர்ந்துருச்சு, நிறைய பூக்களை கொடுக்குது. இதுக்கு பெருசாக பராமரிப்பு இல்லைங்க. தினமும் தண்ணீர் ஊற்றினால் போதும். மாதம் ஒரு முறை ஏதாவது ஒரு மண்புழு உரமோ கடலை பிண்ணாக்கு கரைசலோ ஏதாவது ஒன்று கொடுத்துட்டிங்கன்னா போதும். அடிக்கடி உரம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் பூத்து முடிந்த கிளைகளை நம்ம கட் பண்ணி விட்டுறணும். புதுசு புதுசாக கிளைகள் வரும். இப்படி நிறைய பூக்களை நமக்கு கொடுத்துரும். நான் இவ்வளோ பூ பூக்கும்னு நினைக்கலங்க. ஒரு 10-15 பூக்கள் தான் பூத்துட்டு இருந்தது. இப்போ ஒரு மழைக்கு பிறகு நல்ல ஒரு வளர்ச்சி, அதில் நிறைய பூக்களும் நமக்கு வந்தாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் எந்தவித பராமரிப்பும் இல்லாமல் ஈஸியாக வளரக்கூடிய இந்த முல்லையை வளர்த்துருங்க. நிறைய பூக்கள் கிடச்சிரும். தினம் தினம் நாம் கடையில் காசு கொடுத்து வாங்கிறத விட நம்ம வீட்டில் ஒரே ஒரு செடி வச்சிட்டோம்னா போதும், நமக்கு பூக்கள் கிடச்சிரும். இப்போ நீங்கள் பார்க்குறது இருவாட்சி, ராமேஸ்வரம் மல்லி, இவை இரண்டுமே மொட்டுக்கள் இருக்குது. சீசன் முடிந்தாலும் சில பூக்கள் பூத்துட்டு தாங்க இருக்குது. இங்கே பார்க்குறது மதுரை மல்லி. எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். கட் பண்ணி விட்டேங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு. இதுக்காக நாம் அதிக உரங்கள் கொடுக்கலை, ஏன்னா சீசனும் முடிஞ்சாச்சு. அதனால் தண்ணி மட்டும் கொடுத்துட்ருக்கோம். இருந்தாலுமே இந்த கிளைமேட்னால் நல்ல ஒரு வளர்ச்சியும் பூக்களும் இருக்குது. இது வெள்ளை காக்கட்டான், 2 காக்கட்டான் இருக்குது. இது எல்லாமே மல்லி, மல்லி வகைகள், குண்டு மல்லி, அடுக்கு மல்லி, ரோஜா மல்லி, இப்படி பல வகைகள் இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டில் செடி நட்டு பூக்களை பறிச்சிருங்க. Thank you for வாட்சிங்.